இன்றைய பஞ்சாங்கம் ஜூன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். தேய்பிறை அஷ்டமி திதி காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு நவமி திதி. சித்த யோகம். சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. நீங்க இன்னைக்கு உங்களுடைய வேலை விஷயமாக ஏதோ ஒரு பர்சனல் விஷயமோ இல்ல அபிஷியல் விஷயத்துக்காகவோ எங்கேயாவது வெளியில டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகளை குறைப்பதற்கு முயற்சி எடுத்தா நன்மைகளை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்துல உங்க கை ஓங்கி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு பிற்காலத்துக்கு தேவையான லாபத்தை ஊர்ஜிதப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல நீங்க வயசானவங்க, அறுபது வயசுக்கு மேல எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களா இருந்தா ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுங்க. வெளியூர் பிரயாணங்களின் போது ஒன்னா செலவை கண்ட்ரோல் பண்றதுக்கு பாருங்க. அதே சமயம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்க எங்கேயாவது போய் நிக்க போக அது தேவையில்லாத பொருள் இழப்பை ஏற்படுத்தும். அதனால அதுல கவனமா இருந்துக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு செலவு பண்றது மட்டும் இல்லாம உங்களுக்கும் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு போலீஸு கேஸு அது இதுன்னு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். உங்க கௌரவத்தை விட்டு கொடுத்து சில விஷயங்களை பண்ணுவீங்க. ஆனா அதனால உங்களுக்கு எந்த லாபமும் ஏற்படாது. இன்னைக்கு செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படும். வயிற்று உபாதைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்களில் அலைச்சல் அல்லது இழுபறி நிலைமை ஏற்படும். எந்த ஒரு வேலையும் உருப்படியா பண்ண முடியாது. அதனால மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமோங்கிற பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்கள் நிறைந்த சங்கடமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுடன் இன்று மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அவர்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து கெட்ட பேர் வாங்கிக்கிற மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு அதே மாதிரி நடக்கும். அதனால இன்னைக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வச்சுக்காதீங்க. குறிப்பா உங்க வேலை சம்பந்தமா எங்கேயாவது வெளியூர் போறீங்கன்னா அந்த இடத்துலயும் உங்களுக்கு காரிய விரயம், நேர விரயம் ஏற்படும். இன்று எந்த ஒரு விஷயத்திலும் சாதகமான பலன்கள் ஏற்படுவதில் சாதகமற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ரிஷப ராசி. லாபஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாத்துலயுமே அலைச்சல் இருக்கும். குறிப்பா சந்திரன் சனியின் நட்சத்திர சாரத்துல டிராவல் பண்றதுனால இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஒரே வேலையை ரெண்டு தடவை பண்ற மாதிரி இருக்கும். ஆனா உங்களுடைய கௌரவம், மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த குழந்தைகளாகட்டும், இந்த ராசி பெற்றோரின் குழந்தைகளாகட்டும் கௌரவத்தை காப்பாற்றுவார்கள். அதனால மணி மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இந்த அதை வச்சுக்கோ போ, நீ கேட்கிற நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு பெருந்தன்மையோட செயல்படுவீங்க. இது உங்களுக்கு குடும்பத்துல மரியாதை உயர்வை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபம் விலகிறதுனால ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களுக்காக புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பார்கள். அதே சமயம் நீங்க ஆல்ரெடி வேலையில இருக்கீங்க, உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்க உத்தியோகத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல, குறிப்பா உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். வீடு மனை மாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அது பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா குடும்பத்துல பண வருமானத்தின் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தினால் ஏற்படுகின்ற சிக்கல்கள் கூட சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மரியாதை உயர்வு, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
மிதுன ராசி. தசமஸ்தானத்துல சனியோடு சேர்ந்த சந்திரன், சனியின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. இதுல சனி இருக்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரம், அதே த தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல. அதனால உங்களுக்கு இன்று தந்தை வழியில ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துல அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை மட்டும் குறைச்சுக்கோங்க, மற்றபடி எந்த விதமான கெடுதலும் இல்லை. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு, அவர்களுக்கு தேவையான அறிவுரையை கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவீர்கள். நீண்ட நாள் நண்பர்கள் மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகளில், தொழில்முறை வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய வேலையில தொழில இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது மரியாதை உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களை ஃபாரினுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் சம்பந்தமா ஏதாவது ட்ரை பண்றீங்கன்னா உங்களை அனுப்புறதுக்கு உண்டான முயற்சியில உங்க நிறுவனமே முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. அது சாதகமா பயன்படுத்திக்கோங்க. சக பணியாளர்கள் சிலர் எதிர்மறையாக செயல்படுவார்கள். அவர்களையும் உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி சாதி சாதகமாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அறிவுரையை ஏற்று செயல்படுவீர்கள். அவர்களுக்குண்டான உதவியையும் செஞ்சு செய்து கொடுப்பீர்கள். இதனால உங்க பேர்ல இருந்த மரியாதை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையின் அப்பா அப்பா வழி தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவருடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய சமயோஜித புத்தி வெற்றியை கொடுக்கும். இதன் மூலமாக சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனியின் நட்சத்திர சாரத்துல டிராவல் பண்றாரு. இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் கூட இருக்கிறவங்களாலே தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுங்க. வார்த்தைகளில் வன்மத்தை கக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல லாபங்கள் இருக்கோ இல்லையோ நஷ்டம் ஏற்படாம பாத்துக்கோங்க. ஏன்னா விரயஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை, குறிப்பா குரு உங்களுக்கு யோகாதிபதி குரு விரயத்துல இருக்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை விஷயமாக அல்லது வியாபார விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். ஏன்னா தேய்பிறை சந்திரன் ஒன்பதாம் இடத்துல சனியோடு சேர்ந்து இருக்காரு. அதனால கூட இருக்கிறவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் உங்களுக்கு எதிர்மறையா இருக்கும். அதனால அவங்க பேச்சை கேட்டுட்டு நீங்க வேலை பண்ணீங்கன்னா அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனச்சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயம் நடக்கலையே, எதை எடுத்தாலும் தள்ளி போறதே அப்படின்ட்டு மனச்சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இதுல பத்தாவதுக்கு குடும்பத்தினர் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுறாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை பத்தின நல்ல அபிப்பிராயம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை தெரிவிப்பார்கள். அதனால கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களில் இன்று இழுபறி நிலைமை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் பிடிவாத குணம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து தான் போகணும். அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள்ல அல்லது வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு வேலையில ஒரு சின்ன சுணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட, வாழ்க்கை துணை கிட்ட, உங்க கணவன் மனைவி உறவுல அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு நீங்க எது பேசினாலும் அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்க கோபத்துல இருக்கீங்க. அதாவது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். அது சம்பந்தமான கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை மாற்றம் இன்று அலைச்சலை ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாட்டோட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஈடுபாடு இல்லாம மேம்போக்கா வேலை பண்றது நல்லது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. சில பேர்த்துக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு, ஏன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வேலை இழப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. வியாபாரிகளுக்கு வருமானம் இருந்தாலும், வியாபாரிகளுக்கு வெற்றிகள் இருந்தாலும் உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்டையும் உங்களுடைய வாடிக்கையாளர்களிடமும் தேவையற்ற கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனால எந்த விதமான எதிர்பார்ப்பையும் நீங்க வச்சுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டா ஏமாற்றம் வரும், ஏமாற்றம் வந்தா கோபம் வரும், கோபம் வந்தா வார்த்தைகள் தடிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, உடல் ரீதியான சோர்வு வேற உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். அதனால கொஞ்சம் உடம்பையும் கவனிச்சமா கவனமா பார்த்துக்கோங்க. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது உடன்பிறப்புகள் சார்ந்த அறிவுரைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில தந்தை வழி உறவுகளால ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனா அவங்களால உங்களுக்கு சிக்கல் இருக்கு. அதே சமயம் வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்தாலும் இன்னைக்கு அதனுடைய பலனை அனுபவிக்க முடியாது. பலனை அனுபவிக்க முடியாத காரணத்தினால தடுமாற்றம், கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சற்று உதவிகரமாக செயல்பட்டாலும் சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. கூட ஒர்க் பண்றவங்க தாங்க உங்களுக்கு பிரச்சனையே. மே ஹையர் அபிஷியல்ஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. அதனால நீங்க ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட, மேல் அதிகாரிகள்கிட்ட, மேனேஜ்மெண்ட் கிட்ட எல்லாம் உங்க கோபத்தை காமிக்காம இருக்கிறது நல்லது. இன்று வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி, நண்பர்கள் விஷயத்துல எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. என்னதான் உங்களுக்கு நண்பர்கள் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க அப்படின்னா உங்க வேலைன்னு வந்துட்டா நீங்க அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறேன், நண்பனை காப்பாத்துறேன், நண்பனுக்கு உதவிகரமா இருக்கேன்னு சொல்லிட்டு உங்க வேலையை விட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டமே தவிர அவர்களுக்கு கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். குறிப்பா நீங்க கூட வச்சுட்டு இருக்கிற கூட நட்பா இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு மறைமுக எதிரியாக செயல்படுவாரு. அதை இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸ்மைலிங்கோட வெளியில வரணுமே தவிர சண்டை போட்டுட்டு வெளியில வரக்கூடாது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக கடுமையான உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு எதிர்கால திட்டங்களுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மடைவார்கள். படிப்பினால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கூட படிக்கிற பசங்க கிட்ட எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. யாரையும் நம்பி உங்களுடைய ரகசியங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். நண்பர்களுக்கான செலவுகள், குழந்தைகளுக்கான செலவுகள், உடன்பிறப்புக்கான செலவுகள், வியாபாரத்திற்கான செலவுகள், வியாபார முதலீடுகள் போன்ற விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். அந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால கடன் அடைக்கிறதுக்கும் ஒரு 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 பார்ட்டை செலவு பண்ணீங்கன்னா அது மேலும் சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கும். துலாம் ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. சனியின் நட்சத்திர சாரத்துல சந்திரன். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தைகள் மூலமான வருமானம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் மூலமான வருமானம் அதிகரிக்கும். தன லாபம் அதிகரிக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய உடல் சோர்வு விலகி மனச்சோர்விலிருந்து விடுபட்டு மனமும் உடலும் தெளிவான சிந்தனையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புத்தி புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. இதனால எதிரிகள் அடங்கி போவார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறவங்க இப்ப நிதானமா பேசினா காரியம் சாதிச்சுக்கலாம். இன்னும் ரெண்டு நாள்ல ஒரு நல்ல மாற்றம் வருது, அதை சாதகமா பயன்படுத்திக்கோங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். குறிப்பா உங்க மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. உங்களுக்கு எதிரியாக செயல்பட்ட நபர்களே உங்களை பற்றி பெருமையாக பேசுவதன் மூலமாக உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல வளர்ச்சி ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பதவி உயர்வு, மரியாதை உயர்வு, செல்வாக்கு உயர்வு ஏற்படும். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்களே உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் உங்களுக்கு உங்க அவங்கள பத்தி உங்க மேனேஜ்மெண்ட்ல போட்டு கொடுக்கணும், உங்களை கீழே தள்ளணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் வாயாலேயே உங்களை பத்தின பெருமையான வார்த்தைகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அங்கீகாரத்தை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முத முடி முதலீடுகளில் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதிரியாக செயல்பட்டவர்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. ஐந்தாம் இடத்துல சனியோடு சேர்ந்த சந்திரன், சனியின் நட்சத்திர சாரத்துல. இதனால உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். ஆனா ஒரு நல்ல விஷயம், உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வகையில செயல்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. சுயமுயற்சினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க விஷயத்துல நீங்க முடிவெடுக்கிறது தவிர்க்கிறது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களை பத்தி தப்பா பேசுறவங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களிடம் கைகட்டி சேவகம் செய்வதற்கு தயாராகிறார்கள். அதனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளின் செயல்பாடுகளை சற்று விமர்சனம் செய்வீர்கள். அது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அதாவது அவங்க பண்றது உங்களுக்கு கோபத்தை கொடுக்கும். அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம்னா, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுவீங்க, முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட சலிப்புத்தன்மையை காட்டுவீர்கள். சில சமயம் உங்களுக்கு நீங்க செய்யாத சில தவறுக்கு பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. தனுசு ராசி. இன்று குடும்ப தேவைகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக மன திருப்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கும் அல்லது தந்தை வழியில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், தந்தை வழி பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள்ல இன்னைக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான அலைச்சல் உங்களுக்கு நேரமின்மையை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக இன்று கடுமையான உழைப்பு தேவைப்படும். உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும், உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதர சகோதரிகளுக்காக அதிகமான மன உளைச்சல், அலைச்சல் ஏற்படும். அவங்களுடைய குடும்ப தேவைகளுக்கு உங்களை உதவிக்கு அழைப்பாங்க. அந்த உதவியை மறுக்கவும் முடியாது. அதனால செஞ்சுட்டு வருவீங்க. அதனால உங்களுடைய வேலை, உங்களுடைய குடும்பம் சார்ந்த தேவைகள் பூர்த்தி ஆகாது. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்களை பாராட்டுவார்கள், உங்களுக்கு நட்பு பாராட்டி செயல்படுவார்கள். இதனால உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்களில் எதிர்பார்த்த முயற்சிகள் வெற்றியை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளின் உதவியின் மூலமாக உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை செய்யற இடத்துல உங்க மேனேஜ்மெண்ட், உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. இதனால உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கும் எதிர்பாலினத்தவர்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று அமோக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை அதிகரிப்பு காரணமாக லாபத்தை கூட பொருட்படுத்தாம செயல்படுவீங்க. இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். மகர ராசி, இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதரர்கள் சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில இருக்கு. புதிய கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத புதிய கடன் உங்களுக்கு வியாபார தொழில் உத்தியோகத்திற்கு வளர்ச்சியை தருவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா எதிரிகளிடம் சற்று கவனத்துடன் செயல்படுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேசுறது வந்து தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அதனால எதிரிகள் அடங்கி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. வருமான அதிகரிப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவுல புதிய புரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இளம் வயது ஆண் பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இடமாறுதல் இன்னைக்கு முயற்சி எடுத்தா கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்கள் சிக்கல்களை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த சிக்கல்கள் இப்பொழுது சாதகமா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளை அடக்கி ஆள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாள் பாக்கிகள் வசூலாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் அல்லது குழந்தைகளின் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்க குடும்ப சந்தோஷத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இது நாள் வரை வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல எந்த முடிவும் எடுக்காம இருந்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டை பராமரிக்கிறதுக்கோ இல்ல புதுப்பிக்கிறதுக்கோ முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் புது உத்வேகத்தையும் தரும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படணும். ஆனா இன்னைக்கு நீங்க பேசினீங்கன்னா தேவையில்லாத பேச்சுக்களை பேசி எதிரிகளை உருவாக்கி கொள்வீர்கள். எதிரிகளுடைய விரக்தி மனப்பான்மை உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தணும். அதே சமயம் கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இது நாள் வரை இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகிறதுனால தொழில் ரீதியான முதலீடுகளில் சுய முயற்சி வெற்றியை தரும். கும்பராசி. குடும்பஸ்தானத்துல சந்திரன் சனி சேர்க்கை, அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ், குறிப்பா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு. வீட்டுல வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க வயசானவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு, குறிப்பா தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்துக்காக ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு. இது தேவையா இல்லையா, இந்த ஹாஸ்பிட்டல் போலாமா அந்த ஹாஸ்பிட்டல் போலாமாங்கிற ஆர்குமெண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம வேலை சம்பந்தமாக சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பதவி குறைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வருமானத்துல தொய்வு ஏற்படணும். குடும்பம் சார்ந்த தேவைகள் அதிகரிக்கும். உங்களுடைய சுய முயற்சி தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடுகளில் சுணக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஏன்னா நீங்க விட்டு கொடுக்கல அப்படின்னா அவர் கொஞ்சம் அதிகமா முறுக்கேறி உட்காந்துப்பாரு. இதனால அன்வான்ட் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கூட வேலை பண்றவங்க உங்களுக்கு சங்கடத்தை தருவாங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுங்க. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்கும். அதை சாதகமா பயன்படுத்திக்கோங்க. வார்த்தைகளில் நிதானம் தேவை. குறிப்பா உங்களுடைய கௌரவம் விட்டு கொடுக்காத மாதிரி பேசுறது நல்லது. கௌரவத்தை விட்டு கொடுக்காத மாதிரி பேசுறது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனிப்பட்ட கோபத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இடமாற்றத்தின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கும். சிலருக்கு பெரிய பதவின்னு உக்காத்த வச்சுட்டு உங்களுடைய கீழே இருக்கிறவங்க உங்ககிட்ட வேலை வாங்குவாங்க. இதனால உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். அது வார்த்தைகளை வெளிப்படுத்தினீங்கன்னா எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் உடன் உதவிகரமாக செயல்படுவார்கள். உடன்பிறப்புகளின் ஆதாயம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால, குரு பார்வை இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தின் மூலமான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு அந்த சிக்கலை மதிக்காம உங்களுடைய வேலையை மட்டும் பார்ப்பீங்க. அதனால படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். தன லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. ராசியில சந்திரன் சனி சேர்க்கை, மனக்குழப்பம் இருக்கும். ஏதோ ஒரு குழப்பம் மனசுல இருந்துட்டே இருக்கு. ஆரோக்கியம், உடம்புல ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்கு. இதெல்லாம் மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்க உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக பதவி உயர்வு கிடைத்து அதன் மூலமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு குழப்பத்துல இருக்கீங்க. அதனால குழப்பத்துல முடிவெடுத்தா சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோ வித் the ஸ்ட்ரைடுன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதாவது நீங்க வந்து தண்ணீர் அடிச்சுட்டு போறீங்க ஆத்துல அப்படின்னா அந்த ஆறு போற வழியிலேயே போகணுமே தவிர எதிர்த்து நீச்சல் போட்டீங்கன்னா உங்களால முடியாது. இப்போ அதே சுச்சுவேஷன்ல தான் நீங்க இருக்கீங்க. ஆனா போற போக்குல நீங்க கரையேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுமையா இருங்க. கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியம், தந்தையின் ஆரோக்கியம் விஷயம் போன்ற விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால மருத்துவ ரீதியான தேவைகள் உதவிகரமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பத்திலும் ஒரு குதூகலம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உடன்பிறப்புகளும் ஓரளவுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே சமயம் இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், அது ப்ரொஃபஷனல் எதிரியா பர்சனல் எதிரியாங்கிறது இல்லை, எதிரிகள் அடங்கி போவார்கள். அவர்கள் அவர்களால் உங்களுக்கு இருந்து வந்த மன உளைச்சல் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள், புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற யோகமான நாள். உங்க உடம்ப கொஞ்சம் வருத்திக்கணும், அதனால கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு அது சம்பந்தமா அலைச்சல் இருக்கு. வேலை சம்பந்தமான அலைச்சல் உங்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக வருமான வாய்ப்புகளை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.